அவரோட கனவுல வந்திருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு நல்ல பாப் சிங்கர், ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராமர். ஆனால் இவர் இப்போ உயிரோட இல்லை. அவர் ஏன் சாகணும், நான் ஏன் அவரை டிராயிங்காக வரையணும் அப்படின்னு இவங்க மனசில் 1008 கேள்வி வந்து எழும்புது. இந்த
Death understated, his coffin borne into the chapel.
Taxi அவர்களுக்கு இந்த கேள்வி எழும்புது. ஸோ இந்த தருணத்திலிருந்து இந்த டக்ஸுக்கி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க மனசில் வர்றதாகட்டும், அவங்க மனசில் வரக்கூடிய விஷயங்களாகட்டும், கனவுல வரக்கூடிய விஷயங்களாகட்டும், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மேங்கோ ஆர்டிஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த டிராயிங் ஆர்டிஸ்ட்டை வந்து அவங்க வரைய ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வரைஞ்ச டிராயிங்கை பற்றி தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பார்க்கப்படுது. அவங்க டிராயிங் பண்ண அந்த ஹார்ட்டெல்லாம் வந்து மக்கள் அந்த அளவுக்கு பேசப்படலை. பட் இந்த 4 வருஷமாக அவங்க வரையக்கூடிய ஒரு டிராயிங்கில் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிராயிங் வரையும் போது மறாவது நாள் அவங்க போய்